வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கூட்டு குடிநீர் திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் தமிழக முதல்வருக்கு பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி கோரிக்கை. விரிவான செய்திகள். ஓசூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பொதுவாக இந்த ஆண்டு தமிழகத்தில் மழை அளவு குறைந்துள்ளது. இதனால் வறட்சி தற்போது தொடங்கியுள்ளது. இன்னும் இரண்டு மாதங்களில் கடுமையான வறட்சி நிலவும், கடுமையான குடிநீர் பிரச்சனை ஏற்படும் என்றும், இதனால் இந்த அரசு தேர்தல் வருவதற்குள் குடிநீர் பிரச்சனையை நீக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் கூடுதலாக நிதி ஒதுக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ரூபாய் ஏழு புள்ளி அறுநூறு கோடியில் பணி தொடங்குவதாக தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் அதற்கான பணிகள் இதுவரை தொடங்கவில்லை. விரைந்து பணி தொடங்க வேண்டும் என முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இங்கு பள்ளி மாணவர்கள் அடிமையாக உள்ளனர். சட்டமன்ற கூட்டத்தில் போதைப் பொருட்கள் குறித்து நான் தான் கேள்வி எழுப்பினேன். போதைப் பொருட்களை ஒழிக்க காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சமயம் ஓசூரில் கூடுதலாக காவலர்களை நியமிக்க வேண்டும். தமிழக அரசு நிதிநிலை அறிக்கையின்றி வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாமக சார்பில் வலியுறுத்தி வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பதை விரைவில் மருத்துவர் ஐயா வெளியிடுவார் என பாமக தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.